Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து உங்களுக்கு பயனுள்ள தகவல் எல்லாமே கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த Tips என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து கண்ணாடி மாட்டியிருப்போம் இல்லையா, அந்த கண்ணாடி வந்து எப்போவுமே வந்து சுத்தம் செய்யணும். எலுமிச்சை சாறு கண்ணாடியில் தொடச்சிட்டு பேப்பர் கொண்டு நம்ம வந்து நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டோம்னு சொன்னால் ஈஸியாகவே வந்து அதை நம்ம சுத்தமாக வச்சு எடுத்துக்க முடியும். இது போல் வந்து கண்ணாடி வந்து ரொம்ப பள பளன்னு ஆகிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடி ஜன்னல்கள் இதெல்லாம் வந்து வெறுமனே வந்து தண்ணியை கொண்டு நம்ம சுத்தம் செஞ்சோன்னு சொன்னால் அது அந்த அளவு வந்து பளிச்சுன்னு ஆகாது. ஆனால் ஈரமான துணியை கொண்டு நம்ம வந்து சுத்தம் செய்யும் பொழுது ஈஸியாகவே வந்து அது நல்ல ஒரு பள பளன்னு ஆகிடும். இது கூடவே இது போல் வந்து நம்ம முன்ன சொல்லியிருக்க மாதிரி இந்த லெமன் சாறு இருக்கு இல்லையா, அதை வச்சு துடைக்கும் பொழுது ரொம்பவுமே வந்து சுத்தமாக தொடச்சி எடுத்துட முடியும். அதே போல் வெது வெதுப்பான தண்ணி, அது கூட வந்து கொஞ்சமாக வினிகர் நம்ம வந்து சேர்த்துட்டு அப்புறம் டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி எடுத்தோன்னா கண்ணாடி வந்து நல்லா பள பளன்னு உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்புமே வந்து மரச்சாமான்கள் நல்லா பளபளப்பாக ஆகிறதுக்கான Tips தான். இதில் வந்து நல்லெண்ணெய் கலந்து அது கூட வந்து துணியை நனைச்சி நம்ம வந்து தொடச்சி எடுக்கணும். இது போல் தொடச்சி எடுக்கும் பொழுது அது ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, தேங்காய் சாதம் நம்ம செய்யும் பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வந்து தேங்காய் சாதம் உங்களுக்கு ரெடி பண்ணிட முடியும். அதாவது நம்ம வந்து பொட்டுக்கடலை இருக்குல்ல, பொட்டுக்கடலை நல்லா வந்து வறுத்தெடுத்து தேங்காய் சாதத்தில் போட்டு நல்லா கிளறி எடுத்தோம்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாம்பார் வைக்கும்பொழுது துவரம்பருப்பு வந்து வேக வைக்கும்போது அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் விட்டு நம்ம வேக வச்சோன்னா சீக்கிரமாக வேகும், சாம்பாரும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் வந்து நம்ம சாம்பார் வைக்கும்பொழுது இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப், நம்ம தோசைக்கு ஊற வைக்கும்பொழுது ஒரு கிலோ அரிசிக்கு ஐம்பது கிராம் வேர்க்கடலை, ஐம்பது கிராம் பட்டாணி சேர்த்து நல்லா வந்து ஊற வச்சு அரிசி கூட சேர்த்து நம்ம அரைச்சி மாவில் தோசை வாத்தோன்னா தேவையான ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக தோசை வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் தோசையுமே நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஹெல்த்தியாகவும் உங்களுக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பீட்ரூட், மிளகாய், உளுத்தம்பருப்பு, தேங்காய் துருவல், ஜீரகம் இதெல்லாமே நல்லா வதக்கி அரைச்சி துவையல் செஞ்சு பார்க்கும்பொழுது நம்ம இது கூட வந்து பீட்ரூட் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அது ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த துவையல் வந்து பூரி, தோசை, இட்லி, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே தொட்டுக்க ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டான சைட் டிஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நெக்ஸ்ட் டிப் என்னென்னா நம்ம வெங்காய அடை சம்மந்தமான Tips தாங்க. நம்ம வந்து வெங்காய அடை செய்கிறப்போ வந்து சின்ன வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கி ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வந்து வதக்கி மாவில் வந்து கலந்து எடுத்து நம்ம அடை சுட்டோம்னா ரொம்பவுமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது போல் கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு இது எல்லாமே நம்ம வந்து அடைக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், பாசிப்பருப்பு சுண்டலுக்கு வந்து நம்ம பாசிப்பருப்பு குழையாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக கிடைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பாசிப்பருப்பு வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா வந்து ஊற வச்சுட்டு வறுத்து நல்லா கொதிக்க வைக்கிற நீரில் போட்டு நம்ம மூடி வச்சிடணும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம தண்ணீரை வந்து வடித்து எடுத்தோம்னு சொன்னால் சுண்டல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் தாளிச்சோன்னு சொன்னால் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா வந்து நம்ம வந்து புதுசாக வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் வாங்கி வச்சிருந்தோம்னு சொன்னால் அதில் வந்து உப்பு கலந்த நீரில் நல்லா வந்து கழுவி நம்ம வெயிலில் உலர வச்சு எடுத்துட்டோம்னா அதோடைய பிளாஸ்டிக் வாசனை வந்து சுத்தமாகவே அதில் வந்து இருக்காது. இது போல் பிளாஸ்டிக் பொருட்களில் இருக்கிற அந்த ஸ்மெல்லை வந்து போக்குறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், மஞ்சள் பொடி, தனியா பொடி, மிளகாய் பொடி இதெல்லாமே வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு துண்டு பெருங்காயத்தை நம்ம போட்டு வச்சோன்னு சொன்னால் சீக்கிரமே வந்து கெட்டு போகாமல் இருக்கிறத விட பொடிகளும் ரொம்ப நல்லா வந்து வாசனையாக நல்ல ஒரு டேஸ்ட்டாகவுமே உங்களுக்கு வந்து இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், உப்பு ஜாடிக்கு அடியில் வந்து ஒரு நியூஸ் பேப்பரை வச்சு அது மேலே வந்து உப்பை நம்ம கொட்டி வச்சோன்னா அதில் இருக்கிற ஈரப்பதம் வந்து காகிதத்தில் விரைவிலே வந்து உறிஞ்சி எடுத்துடும் சீக்கிரமாக. இதனால் வந்து உப்புமே வந்து தண்ணி கசியாமல் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன விவஸ் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவலாக பெறறதுக்கு நம்மளுடைய கிகி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம்.